Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்குறோம், முடக்கத்தான் கீரை vlog தான் பார்க்க போகிறோம். இது கீரைன்னு சொல்லுவோம், முடக்கத்தான் கொடின்னு சொல்லலாம், முடக்கத்தான் மூலிகைன்னு சொல்லலாம். இதே வந்து நான் முடக்கத்தான் தான் சொல்லிட்டு இருந்தேன். இது உண்மையான நேமே முடக்கத்தான் கீரை தான் சொல்லுவாங்க சில பேர், இல்லைன்னா முடக்கற்றான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை முடக்கற்றான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முடக்கு தீர்த்தான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முடக்கற்றான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பேர் சொல்லிங்க கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திங்க சொல்லுங்கள். இது ப்ரொசீஜராக ஒரு ரெண்டு மெத்தடாக நான் நார்மலாக இயற்கையாக பயன்படுத்தி பார்த்துருக்கேன். நாட்டு மருந்து கடையில் முடக்கத்தான் கீரை பொடின்னு விற்பாங்க, அதை வாங்கி சுடுதண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இன்னொன்று நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோம்னா, மூலிகை மூலிகையெல்லாம் சேர்த்து எல்லா வகை மூலிகையும் சேர்த்து ஒரு கருவாட்டு குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவோம். அப்போ இது பயன்படுத்தி நான் பார்த்துருக்கேன். இன்னொரு மெத்தட் வந்து தோசையில் வந்து இந்த இலையை வந்து நாங்கள் அரைச்சி ஊற்றி சாப்பிட்ருக்கேன் ரெகுலராக. நீங்கள் இதெல்லாம் எந்த இதுக்கு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னோட ந என்னென்ன நன்மைன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது மூட்டு வலி, கால் வலி, கால் சம்மந்தமான நோய்களை தீர்க்கும் தன்மையுடையது. மூட்டு வலி போக்கும், கால் வீக்கம் போன்ற வலிக்கெலாம் வந்து இந்த இலையை வந்து நீங்கள் பறித்து அரித்து கால் மூட்டு வலி இருக்கிற இடத்துல நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களோட மூட்டு வலியெல்லாம் சரியாகும். மனிதர்களுக்கு ஏற்படும் மலச்சிக்கல் மற்றும் மூலநோய் பிரச்சனைகள் தீரும். மலச்சிக்கல் ஏற்படும் வந்து இலையை பச்சையாவோ அரிசி இல்லை லேகிய முறையில் சாப்பிட்டோ இல்லை கசாய முறையில் குடிச்சு வந்தால் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். அதை விட என்னோட மனிதர்களுக்கு ஏற்படும் தலையில் ஏற்படும் பொடுகு தொல்லையை வந்து போக்கும் தன்மையுடையது இதன் இலைகள். கொடியோட வேரோட நீங்கள் அரைச்சி நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொடுகு தொல்லை நீங்கும். அதுக்கப்புறம் மனிதர்களுக்கு சளி, இரும்பல், ஜுரம், காய் ஜுரம் போன்ற பிரச்சனைகள் தீரும். அப்புறம் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கெல்லாம் இது சிறந்த மருந்தாக விளங்கும். பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு ஏற்படும் தோல் நோய், படர், அரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த இலையை வந்து நீங்கள் அரிஞ்சு பத்து மாதிரி போட்டு வந்தீங்கன்னா தோல் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இந்த முடக்கத்தான் கீரைக்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்னா பலூன் வை என்று பெயரா. உங்களுக்கு இது தெரிஞ்ச கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடக்கத்தான் கீரையோட என்னென்ன நன்மைகள் சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் எதனா தவறு இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் சரி பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது போல் வீடியோ வேணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.